ENNUVATHELLAM UYARVU. நான் உங்கள் JR. ஒரு இளைஞன் ஒரு கிராமத்துல குடில் அமைச்சு வாழ்ந்துட்டு இருந்தான். அந்த கிராமத்து கடைசியில ஒரு மிகப்பெரிய காடு இருந்தது. ஆனா அந்த காட்டுக்குள்ள இது வரைக்கும் அவன் போனதே இல்லையாம். ஒரு நாள் அவன் தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு கனவு வருது. அவன் அந்த காட்டுக்குள்ள போற மாதிரியும், அந்த காட்டுக்குள்ள ஒரு வித்தியாசமான ப்ளூ கலர் மரத்தை பாக்குற மாதிரியும், அந்த மரத்துக்கு கீழே ஏதோ தகதகன்னு தங்க மாதிரி ஜொலிக்கிறதையும் பாக்குறான். அது என்ன அப்படின்னு பக்கத்துல போய் பாக்குறதுக்குள்ள கனவு கலைஞ்சு கண் முழிச்சிடறான். உடனே அவனுக்கு ஒரு ஐடியா தோணுது. இந்த காடு நம்ம வீட்டுக்கு பக்கத்துல தான் இருக்கு, நம்ம இந்த காட்டுக்குள்ள போய் பார்த்தா என்ன அப்படின்னு யோசிக்கிறான். இதை தொடர்ந்து ஒரு நாள் காலையிலேயே கிளம்பி அந்த காட்டுக்குள்ள போறான். அவன் கனவுல பார்த்த அந்த வித்தியாசமான மரம் காட்டுல இருக்கா அப்படின்னு தேடி பார்த்துக்கிட்டே இருக்கான். ஆனா கடைசி வரைக்கும் அவனால அந்த கனவுல பார்த்த அந்த வித்தியாசமான மரத்தை கண்டுபிடிக்கவே முடியல. கடைசியா சூரியன் அஸ்தமிக்கிற நேரத்துல அந்த வித்தியாசமான மரத்தை பார்க்கறான். உடனே ஆஹா அப்படின்னு சந்தோஷமா அந்த மரத்துக்கிட்ட போய் பார்க்கறான். அந்த மரத்துக்கு அடியில ரெண்டு கால் இல்லாத ஒரு நரி படுத்திருந்தது. என்னடா இது அப்படின்னு சோகமாயிட்டான். ஆனால் அந்த கால் இல்லாத நரியை சுற்றி நிறைய எலும்பு துண்டுகள் இருந்தது. கால் இல்லாமல் இந்த நரியால நடக்கவும் முடியாது. ஆனா இதற்கு எப்படி சாப்பாடு கிடைக்குது அப்படின்னு பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக பக்கத்துல இருந்த இன்னொரு மரத்தின் மேல ஏறி பார்த்துக்கிட்டு இருந்தானா. அப்போ ஒரு சிங்கம் தான் சாப்பிட்டது போக மிச்சம் இருக்கக்கூடிய இறைச்சியை கொண்டு வந்து அந்த நரி கிட்ட போட்டுட்டு போச்சான். அந்த இறைச்சியை தான் அந்த நரி சாப்பிட்டு உயிர் வாழ்ந்தது. இதை பார்த்ததுமே அந்த இளைஞனுக்கு ஒரு விஷயம் புலப்பட்டுச்சு. எதுவுமே செய்யாமலே இந்த நரிக்கு சாப்பாடு கிடைக்குதே, அதே மாதிரி நம்மளும் நம்ம வீட்டுல சும்மாவே உட்காந்துருப்போம், நமக்கும் இதே மாதிரி இறைவன் சாப்பாட்டையோ தங்கத்தையோ தானா கொண்டு வந்து கொடுப்பாரு போல, அதுதான் இறைவன் நமக்கு கனவுல உணர்த்தியிருக்காரு அப்படின்னு நினைச்சு தன் வீட்டுல சாப்பிடாம தன் வீட்லயே சும்மாவே உட்காந்துருந்தான். கடவுளே எனக்கு சாப்பாடு கிடைக்கணும், தங்கம் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டே இருந்தான். சும்மாவே உட்காந்துருந்தான். ஒரு நாள் ஆச்சு, சாப்பாடே கிடைக்கல. 2 நாள் ஆச்சு, யாரும் சாப்பாடு தரல. 3 நாள் ஆச்சு, சாப்பாடே கிடைக்கல. அப்படியே மயக்கத்துல மயங்கி கீழே விழுந்துட்டான். அப்போ மறுபடியும் அவனுக்கு கனவு வந்தது. அப்பதான் அந்த கனவுல கடவுள்கிட்ட கேட்டானா, கடவுளே நீங்க கனவுல காமிச்ச விஷயத்தினால நம்மளும் அமைதியா இருந்தாலே நமக்கு சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு நான் நினைச்சேன், ஆனா எனக்கு ஏன் சாப்பாடே கிடைக்கல அப்படின்னு கடவுள்கிட்ட கேட்டானா. அப்பதான் கடவுள் கனவுல சொன்னாராம், நீ கனவுல பார்த்த விஷயம் எல்லாம் சரிதான், ஆனா நீ சாப்பாடு கிடைக்காம இருக்கிற அந்த நொண்டி நிறைய இருக்கணும்னு ஆசைப்படல, அந்த நொண்டி நரிக்கே சாப்பாடு கொடுக்கக்கூடிய சிங்கமா இருக்கணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு கடவுள் சொன்னாராம். இதே மாதிரிதான் கடவுளோ இயற்கையோ இல்ல யாராவது ஒரு மூன்றாவது மனிதனோ நமக்கு சில விஷயங்களை சூசகமா சொல்லுவாங்க. ஆனா அதுல எது நமக்கு ஈஸியோ அதை நம்ம எடுத்துக்கிறோம். எனக்கு அதிர்ஷ்டத்தினால எல்லாமே கிடைக்கணும், ஈஸியாவே சும்மாவே எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். எது வசதியானதோ அதை கருத்தாக எடுத்துக்கொள்ளாமல் எது சரியானதோ அதை கருத்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். எனக்கு எல்லாமே ஈஸியா கிடைக்கணும், நான் பணக்காரனாகணும் அப்படின்னு நினைக்காம 4 பேருக்கு உதவக்கூடிய மன வலிமை என்கிட்ட இருக்கணும், என் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய மன வலிமை என்கிட்ட இருக்கணும், 4 பேருக்கு உதவக்கூடிய செல்வம் என்கிட்ட இருக்கணும் அப்படின்னு நினைங்க. தன்னால பணமும் அதிர்ஷ்டமும் தானா வந்து சேரும். இது போல சின்ன சின்ன கதைகள் மூலமா இன்னும் நிறைய நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. ட்ரீம் பிக் அச்சீவ் பிக், ENNUVATHELLAM UYARVU.